சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைத்து நண்பர்களுக்கும் ஆன்லைன் மேனியாவின் அன்பு வணக்கங்கள். நாம இன்றைக்கு பிப்ரவரி 5 2024 என்ன மாதிரியான முக்கியமான நடப்பு நிகழ்வுகளோடு சேர்த்து அது சார்ந்த ஸ்கூல் புக் கண்டென்ட்டையும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் கனெக்ட் பண்ணி கனெக்ஷன் வடிவில தான் ஒவ்வொரு நாளும் நம்ம current affairs கிளாஸஸை பார்த்து வந்துட்டு இருக்கோம். வீடியோ புதுமையா பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. Because நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் இந்த கனெக்ஷன் வடிவிலான current affairs கிளாஸஸோட நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். வாங்க இன்னைக்கான கிளாஸஸ்ல என்னெல்லாம் இருக்கு அப்படின்றது பார்க்க ஆரம்பிக்கலாம். அதற்கு முன்பாக நேற்று நாம என்ன படிச்சோமோ அதை ரிவைஸ் பண்ணும் விதமாக எங்க மூன்று இமேஜஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. சென்டர் ஆஃப் the images பாருங்க, கருப்பை வாய் புற்றுநோயை இண்டிகேட் பண்ணியிருக்காங்க. அது போக இந்தியால ஒரு பர்டிகுலர் மாநிலம் மட்டும் ஸ்கெட்ச் பண்ணி காட்டியிருக்காங்க. தேர்ட் இமேஜை பாருங்க, ஒரு பர்டிகுலர் மாவட்டம் மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்கெட்ச் பண்ணி காட்டியிருக்காங்க. அந்த மாவட்டம் எந்த மாநிலத்தில் இருக்கு அப்படின்றதையும் இது எந்த மாநிலத்தை குறிக்குது அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வாங்க இன்னைக்கான முதல் டாபிக் என்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்னைக்கான முதல் டாபிக் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிங்கப்பூரில் ஒரு இந்திய விடியல் என்னும் குறும்படம் யாருடைய வரலாற்றை கூறுகிறது அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை ஆப்ஷன் சி, சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களது வரலாற்றை பற்றி குறிப்பிடக்கூடிய குறும்படம் தான் சிங்கப்பூரில் ஓர் இந்திய விடியல் அப்படின்னு தெரியும். அப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் சில விஷயங்கள் இந்த தலைவர்கள் பத்தின ஆப்ஷன்ஸ்ல இருக்க தலைவர்கள் பத்தி படிச்சிருக்கோம், அதை ரிவைஸ் பண்ண போறோம். ஜான்வரி 30 நாம என்ன படிச்சோம் அப்படின்னா, மகாத்மா காந்தி அவர்களுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழக முதல்வர் கூட சொன்னாங்க, அந்த தினத்தை மத நல்லிணக்க நாளாக நாம அனுசரிக்கணும் அப்படின்ற விஷயங்களை சொன்னாங்க. ஸோ அதை நம்ம ரிவைஸ் பண்றோம். பகத்சிங் அவர்களது பெயரை வந்து பஞ்சாப் மற்றும் சண்டிகார் இரண்டு பகுதிகளில் இருக்கக்கூடிய அரசுகளும் முடிவு பண்ணி அங்க இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டுக்கு அவருடைய பேரை ரொம்ப நாளைக்கு முன்னாடி வச்சாங்க, நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அதை ரிவைஸ் பண்றோம். ஓகேங்களா? 2023ஆம் ஆண்டிற்கான அம்பேத்கர் விருது மகாராஷ்டிரா கவர்மெண்ட் யாருக்கு கொடுத்தாங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ அதையும் நம்ம ஆப்ஷன் டி வச்சு ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஸோ நேதாஜி அவர்களை பற்றி கூறக்கூடிய ஒரு குறும்படம் தான் சிங்கப்பூரில் ஒரு இந்திய விடியல் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சரி, இது சார்ந்த விவரங்களை பார்க்க ஆரம்பிக்கலாமா? ஸோ ஆவணப்படத்தை தயாரித்தது சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய தாக்கூர் சங்கம் அப்படின்றவங்க தான் இந்த ஆவணப்படத்தை தயாரிச்சிருக்காங்க.
ஸோ இதை இயக்கிய இயக்குனர் யாரு? டோலி டேவன் போட் அப்படின்றவங்க. ஓகேங்களா? ஸோ படத்துடைய மைய கருத்து என்ன? அடிமைப்பட்டு கிடந்த இந்தியாவுடைய விடுதலைக்காக நேதாஜியோட முன்னெடுப்புகள்ல சிங்கப்பூருடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் என்னவெல்லாம் இருந்தது அப்படின்றதான் இந்த குறும்படத்துல தெளிவுபடுத்துறாங்க. ஸோ நேதாஜி சிங்கப்பூரில் வழிநடத்திய அமைப்பின் பெயர் என்ன அப்படின்னா இந்திய தேசிய ராணுவம் அப்படின்னு தெரியணும். ஸோ இந்த ஆவணப்படம் எதை உறுதிப்படுத்துது அப்படின்னா நேதாஜியோட புகழ் அப்படின்றது அழியாமல் இருப்பதற்கு இது ஒரு சாட்சியாக சான்றாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ முன்மாதிரியாக விளங்க உள்ள இந்த ஆவணப்படத்துல எதெல்லாம் வந்து ஹைலைட்ஸா இருக்க போகுது அப்படின்னா ஜனநாயகம், சமத்துவம், ஒருமைப்பாடு அப்படின்னு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நாம இங்க என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா சிங்கப்பூரில் ஓர் இந்திய விடியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறும்படம், நேதாஜி அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பேசக்கூடிய ஒரு குறும்படம் அப்படின்னு பார்த்திருக்கோம். சரி, இப்போ நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களையும் சிங்கப்பூரையும் தொடர்பு படுத்தி ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். அதுதான் இந்திய தேசிய ராணுவம். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் காங்கிரஸ்ல தான் இருந்தாங்க. காங்கிரஸ்ல இருந்து வெளியேறி இருப்பாங்க 1940s காலகட்டத்தில். ஓகேங்களா? ஸோ அவங்க வெளியேறினதுக்கு அப்புறம் அவங்கள வீட்டு சிறையில வச்சிருவாங்க. 1941 மார்ச்ல என்ன பண்றாரு அப்படின்னா மாறு வேடம் அணிஞ்சு இந்தியாவில இருந்து ஆப்கானிஸ்தான் போயிட்டாரு. ஆப்கானிஸ்தான்ல இருந்து சோவியத் ரஷ்யாவுக்கு போயிட்டாரு. ரஷ்யால போய் இந்தியாவுக்காக உதவி கேட்கிறாரு. அவங்க வந்து அப்போ உலக போர்ல ரொம்ப என்கேஜா இருந்தாலும் நமக்கு உதவி கிடைக்கல. அதற்கப்புறம் ஜெர்மனிக்கு போறாரு. 1943 பிப்ரவரியில ஜெர்மனில இருந்து ஜப்பானுக்கு போறாரு. ஸோ அதற்கப்புறம் தான் இந்திய தேசிய ராணுவத்தின் கட்டுப்பாட்டை கையில் எடுத்துக்கிறாரு. ஸோ அதற்கு முன்பாகவே மலாயா, பர்மாவில் இருந்த இந்திய அடிமைகளாக இருந்த ராணுவ வீரர்கள் பிரிட்டிஷ்காரங்க வச்சிருந்தாங்கல்ல, ஸோ அவங்களெல்லாம் வந்து கைப்பற்றி ஜப்பான்காரங்க வச்சிருந்தாங்க. ஸோ அவங்களெல்லாம் மீட்டு எடுத்து யாருன்னா மோகன் சிங் அவர்கள் வந்து ஆசாத் ஹிந்த் ஃபௌஜ் இந்திய தேசிய ராணுவத்தை உருவாக்கி வச்சிருந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அப்புறம் கேப்டன் லட்சுமி சகல் அப்படின்றவங்க அந்த படையை வந்து வழி நடத்தி இருப்பாங்க. அதற்கப்புறம் இந்த தேசிய ராணுவத்தை, இந்திய தேசிய ராணுவத்தை வழி நடத்துனது, மறுசீரமைத்தது யார் அப்படின்னு கேட்டா சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். அவங்க பிரிகேட் பிரிகேடாக பிரிக்கிறாங்க. காந்தி பிரிகேட், நேரு பிரிகேட், அதுக்கப்புறம் பெண்கள் படைப்பிரிவிற்கு ராணி லட்சுமிபாய் பிரிகேட் அப்படின்னு பேர்லாம் வைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் சிங்கப்பூர்ல தற்காலிக அரசாங்கத்தையே வந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் உருவாக்குறாங்க. தில்லிக்கு புறப்படு அப்படின்ற வார்த்தையை யாரு சொல்லியிருக்கா? டெல்லி சலோ அப்படின்னு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஜப்பானிய படைகளின் ஒரு பகுதியாக இந்திய தேசிய ராணுவம் அப்படின்றது ஈடுபடுத்தப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இந்திய தேசிய ராணுவம் முன்னேறுவதற்கான தடை எப்போ வந்தது அப்படின்னா ஜப்பானிய படைகள் பின்தங்கப்பட்டது. ஆங்கிலேயர்கள் எதிர்த்து அடிக்கும் பொழுது இந்திய தேசிய ராணுவத்திற்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்பட்டது. அதற்கப்புறம் விமானம் மூலமாக ஜப்பானுக்கு செல்லும் பொழுது ஒரு விமான விபத்துல வந்து நேதாஜி அவர்கள் இறந்துட்டதாக சொல்றாங்க. ஓகேங்களா? சோ நாம இங்க புக் கண்டென்ட்ல நேதாஜி சார்ந்தும் ஐஎன்ஏ சார்ந்தும் தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து நாம நேதாஜி சார்ந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். ஓகேங்களா? இங்க பாருங்க.
அதாவது சுபாஷ் சந்திர போஸ் இருமுறை இந்திய தேசிய காங்கிரசுக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டுகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1938, 1939 அப்படின்னு தெரியணும். ரொம்ப க்ளோஸா இருக்கு, ஓகேங்களா? கொஞ்சம் வாட்ச் பண்ணி பார்த்துக்கணும். ஸோ அதற்கப்புறம் இப்போ உங்க கேள்வி என்ன அப்படின்னா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய இறப்பில் சில மர்மங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இறப்பை பற்றி ஆய்வு செய்வதற்கு ஒரு நபர் கொண்ட ஆணையம் அமைக்கப்பட்டது. அந்த ஆணையத்துடைய தலைவர் யார் அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வாங்க இன்னைக்கான இரண்டாவது டாபிக் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்பாக நான் உங்ககிட்ட என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பாருங்க, நடப்பு நிகழ்வுகள் சார்ந்து நேதாஜி சார்ந்த சில குறிப்புகள் பார்த்தோம், அப்புறம் புக்ல இருக்கக்கூடிய குறிப்புகள் பார்த்தோம், அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் நம்ம பார்த்திருக்கோம். இப்படி தாங்க கனெக்ட் பண்ணி ஒவ்வொரு நாளும் current affairs பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய எனது நண்பர்கள் கிட்ட ஒரு கைண்ட் ரிக்வஸ்ட், வீடியோவை சப்போர்ட் பண்ணும் விதம் அப்படின்றது லைக் பண்றதுலையும் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்றதையும், அப்புறம் வீடியோ பத்தி உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. வாங்க இன்னைக்கான இரண்டாவது கேள்வியை பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் தாமிர இறக்குமதியை குறைக்க எந்த நிறுவனம் மிகப்பெரிய தாமிர உற்பத்தி ஆலையை அமைத்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை அதானி குழுமம் அப்படின்னு தெரியும், ஓகேங்களா? இப்ப மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? இந்தியாவை தற்சார்பு நிலையை நோக்கி அடைவதற்கு ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் என்ன பண்ணிருக்காங்க, இந்திய ராணுவ படைக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய தேஜஸ் விமானங்களை நிறைய நாங்க தயாரிச்சு கொடுக்கிறோம் அப்படின்றதுல இந்தியாவுடைய பாதுகாப்பு படைக்கும் அவங்களுக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தம்னா போடப்பட்டது. ஸோ அதை ரிவைஸ் பண்றோம், ஓகேங்களா? சமீபத்திய காலங்களில் நம்ம படிச்சோம். டாடா நிறுவனம் என்ன பண்றாங்க, அதாவது ஆப்பிள் ஐபோன் இருக்குல்ல, இந்த ஆப்பிள் ஐபோனுடைய உற்பத்தி அப்படின்றது இந்தியாவில் இதுவரைக்கும் நடந்ததில்லை. அதை மேற்கொள்ளக்கூடிய முதல் இந்திய நிறுவனம் அப்படின்றது டாடா குரூப்ஸ் அப்படின்றது நம்ம படிச்சோம். ஸோ அதை ரிவைஸ் பண்றோம். ஐடியா ஃபோர்ஜ் அப்படின்றவங்க ட்ரோன் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அதாவது மும்பை ஐஐடியில சின்னதாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம். இது இன்னைக்கு பங்கு சந்தையில இடம்பெறுவது அளவுக்கு பெரிய நிறுவனமாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சோம். ஸோ அதை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு, ஓகேங்களா? ஸோ நாம தற்பொழுது என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா, அதானி குழுமம் வந்து இந்தியாவுல தாமிர உற்பத்திக்கான ஆலை அமைக்கிறாங்க. இந்த ஆலையின் மூலமாக இந்தியாவுடைய தாமிர இறக்குமதி அப்படின்றது குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க, இந்த ஆலை எங்கெல்லாம் அமைக்க போறாங்க அப்படின்னு விஷயங்களை பார்க்கலாம். ஸோ இந்த ஆலை அமைப்பதற்கான பண மதிப்பு எவ்வளவு சொல்றாங்கன்னா $1.2 பில்லியன் அப்படின்னு சொல்றாங்க. அமைந்துள்ள இடம் குஜராத் முந்த்ரா அப்படின்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. ஸோ உலக நாடுகளின் பயணம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா, உலக நாடுகள் எல்லோருமே காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்காக மின் வாகன பயன்பாடு அதிகரிக்கணும் அப்படின்ற விஷயத்துல ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவும் அப்படிதான் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்தியாவிற்கு தேவையான விஷயம் அப்படின்னா புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த கட்டமைப்பை வலுப்படுத்தணும் அப்படின்னா தாமிரம் அப்படின்றது ரொம்ப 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 அவசியமான ஒரு பொருள். மின் வாகன உற்பத்தி பாகங்களை தயாரிப்பதற்கு கூட இந்த தாமிரம் அப்படின்றது தேவைப்படும். ஸோ இந்த ஆலை அதற்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தாமிரத்தின் தேவை இந்தியா பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னா 2022-23 இந்தியாவுடைய பயன்பாடு 7.5 லட்சம் டன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 2027 நம்மளுடைய தாமிர பயன்பாடு அப்படின்றது 17 லட்சம் டன்னாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சிருக்காங்க. ஸோ 2022 நம்ம இறக்குமதி பண்ண அளவு தாமிரத்தை 1.81 லட்சம் டன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த தேவைகள்லாம் பூர்த்தி பண்ணும் விதமாகத்தான் குஜராத் மந்த்ரா அப்படின்ற இடத்துல, சாரி முந்த்ரா அப்படின்ற இடத்துல இப்போ தாமிர உற்பத்திக்கான ஆலை அப்படின்றது அமைக்கப்பட்டிருக்கு அதானி குழுமத்தின் மூலமாக. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம ஸ்கூல் புக்ல தாமிரம் சார்ந்து என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? தாமிரம் அப்படின்றது வரலாற்றுக்கும் முந்தைய காலத்திலேயே மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம் அப்படின்னு சொல்றாங்க. நெகிழும் தன்மையோடு இருக்கிறதுனால பல வடிவங்கள்ல பொருட்களை உற்பத்தி செய்ய முடியும் இந்த தாமிரத்தை கொண்டுன்னு சொல்றாங்க. துத்தநாகத்தோடு சேர்த்தா அது பித்தளையாக மாறும், தகரத்துடன் சேர்த்தா அது வெண்கலமாக மாறும் அப்படின்னு சொல்றாங்க. சோ தாமிரம் என்ன மாதிரியான பயன்பாடுகளுக்கு பயன்படுது அப்படின்னா மின்சார கம்பிகள், மின் சாதனங்கள், கம்பி வடங்கள் தயாரிப்பதற்கு பயன்படுது அப்படின்னு சொன்னாங்க. சோ தாமிரம் தயாரிப்பதற்கு இந்தியா கிட்ட பொதுத்துறை நிறுவனம் எதுவும் இல்லையா? சுரங்கத்துறை அமைச்சகத்தின் கீழே ஒரு பொதுத்துறை நிறுவனம் இயங்கிட்டு இருக்கு. சோ அது பேர் தான் இந்துஸ்தான் தாமிர நிறுவனம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ தாமிர படிவு அதிகம் உள்ள மாநிலம் ராஜஸ்தான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இதையும் கூடுதலா தெரிஞ்சுக்கணும். மற்ற மாநிலங்களே இருக்கு. அப்போ மொத்த மாநிலங்களுடைய இருப்புகளை சேர்த்தோம்னா 7.9% தாமிர இருப்பு இந்தியாவில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? அதற்கு முன்பாக விமான பாகங்கள் தயாரிப்பிற்கு என்ன உலோகம் நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து இங்க பாருங்க, ஒரு ப்ரீவியஸ்க்கு ஒரு கொஸ்டின் பார்க்க போறோம். இந்தியாவுடைய பகுதிகள்லாம் கொடுத்துட்டாங்க, இந்த பக்கம் கனிமங்கள்லாம் கொடுத்துட்டாங்க. பாக்சைட் அப்படின்றது பிலாஸ்பூர்ல அதிகமாக கிடைக்குது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? செம்பு அப்படின்றது எங்க கிடைக்குது? அதாவது சிங்பம் அப்படின்ற இடத்துல காப்பர். ஓகேங்களா? தாமிரம் அப்படின்றது கிடைக்குது. ஸோ அதுக்கப்புறம் வைரம் அப்படின்றது பன்னா அப்படின்ற இடத்துல கிடைக்குது. ஜிப்சம் அப்படின்றது நம்ம தமிழ்நாட்டுல திருச்சிராப்பள்ளியில அதிகமாக கிடைக்குது. தமிழ்நாட்டுல கிராஃபைட் அப்படின்றது எந்த மாவட்டத்துல அதிகமாக கிடைக்குது அப்படின்றது உங்களால சொல்ல முடியுமான்னு பாருங்க. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். எங்க பாருங்க, ONGC கடல் உயிர்வாழும் மையத்தை பிரதமர் எங்கு திறந்து வைக்கிறார் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. சோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை கோவாவில் திறந்து வைக்க உள்ளார் அப்படின்னு தெரியணும். சோ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் அஸ்ஸாம்ல என்ன பண்ணாங்க? பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள், அது போக புனித தலங்களுக்கு வரக்கூடியவர்களுக்கு உலகளாவிய வசதியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காமக்யா யோஜனா பரியோஜனா அப்படின்னு சொல்லி திவ்ய பரியோஜனா அப்படின்னு விஷயம் நம்ம படிச்சோம். ஓகேங்களா? சோ அந்த திட்டத்தை அங்க தொடங்கி வச்சாங்க. ஒடிசால IIM Sambalpur அப்படின்றத தொடங்கி வச்சாங்க. சமீபத்திய காலங்கள் நம்ம படிச்சோம். தமிழ்நாட்டில் 6வது கேலோ இந்திய விளையாட்டு போட்டி முதல் முறையாக நடந்தது, அதை தொடங்கி வச்சாங்க இந்திய பிரதமர். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் ரிவைஸ் பண்றதுக்காக வைக்கப்பட்ட ஆப்ஷன். கோவால கடல் உயிர் வாழும் மையத்தை பிரதமர் தொடர்ந்து வைக்க போறாங்க, ONGC இது. ஓகேங்களா? சரி, இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். அடிக்கல் நாட்டப்பட உள்ள நலத்திட்டம் கோவால எவ்வளவு மதிப்புக்கு அப்படின்னா 1330 கோடி மதிப்புல நலத்திட்டங்களுக்கான அடிக்கல் நாட்டு விழா நாளைக்கு நடைபெற இருக்கு. ஓகேங்களா? ஸோ தொடங்கி வைக்கப்பட உள்ள நிகழ்ச்சி இந்திய எரிசக்தி வார நிகழ்ச்சி அப்படின்றதும் விக்சித் பாரத் நிகழ்ச்சி. விக்சித் பாரத்னா என்ன? வளர்ந்த இந்தியா, 2047க்குள்ள டெவலப்டு இந்தியாவை உருவாக்கணும், அமிர்த காலத்துல நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். ஸோ அதற்கான நிகழ்ச்சியும் தொடங்கி வைக்கிறாங்க.
ஸோ திறக்கப்பட உள்ளவை அப்படின்னு பார்த்தோம்னா தேசிய தொழில்நுட்ப கழகத்துடைய நிரந்தர வளாகம் அப்படின்றது திறக்கப்பட போகுது. ஸோ அதுக்கப்புறம் தேசிய நீர் விளையாட்டு கழகத்துடைய வளாகமும் திறக்க போகுது. ஸோ அதற்கப்புறம் வந்து வழங்க உள்ளவை அப்படின்னு பார்த்தோம்னா ரோஜ்கர் மேளாவின் பணி நியமன ஆணை அப்படின்றது. ரோஜ்கர் மேளா அப்படின்றது 2022 அக்டோபர் 22 அறிவிச்சாங்க மத்திய அரசு. இந்த ரோஜ்கர் மேளா வாயிலாக அதோடைய இலக்கு என்னன்னா 10 லட்சம் நபர்களுக்கு மத்திய அரசுல வேலை கொடுக்கணும் இளைஞர்களுக்கு அப்படின்றத இந்த ரோஜ்கர் மேளாவுடைய பிரைமரி அப்ஜெக்டிவ். ஸோ அந்த அப்ஜெக்டிவ்ஸ்க்காக நிறைய பேருக்கு வேலை பணி நியமனங்கள் ஆணைகள் அப்படின்றது கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இங்க கோவால வந்து ஒரு 1930 நபர்களுக்கு பணி நியமன ஆணை அப்படின்றது வழங்க போறாங்க. ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு புக் கண்டென்ட் பார்க்க போறோம். ONGC சார்ந்தான படிச்சோம், அதனால இந்த கொஸ்டினை பார்க்கிறோம். ஸோ ONGC அப்படின்றது எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு நிறுவனம். இந்திய எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு குறித்த ஆய்வுகளையும் உற்பத்தியையும் மேற்கொண்டு வரும் மிகப்பெரிய ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்றாங்க. மும்பை ஹே பகுதியில 20 மில்லியன் டன் எண்ணெய் மற்றும் எரிவாயு இருப்பதாக சமீபத்தில் இவங்க மதிப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்து வாங்க, இங்க பாருங்க, ONGC சார்ந்த ஒரு கேள்வி. ONGC சார்ந்தா கேள்வி அடிக்கடி கேட்பாங்க. ஸோ நம்ம அவங்களுடைய ஆக்டிவிட்டி சார்ந்து சில விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கணும். எண்ணெய் மற்றும் இயற்கை வாயு நிறுவனம் கீழ்கண்டவற்றுள் எந்த கனிமத்தை இந்திய பெருங்கடலில் 2016 கண்டுபிடித்தது? ஹைட்ரேட்டட் மீத்தேன் அப்படின்றது கண்டுபிடிச்சது. ஓகேங்களா? சரி, அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? சிறந்த மியூசிக் ஆல்பம் பிரிவில் 66வது கிராமி விருதினை வென்ற இந்திய இசைக்குழு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சக்தி இசைக்குழு அப்படின்றது வென்றிருக்கு. ஓகேங்களா? சோ கடந்த ஆண்டு MM கீரவாணி இசைக்குழு வென்றது. AR Rahman அவர்கள் இந்த சர்வதேச இசை தொகுப்புல என்ன விருது பெற்றாங்க அப்படின்னா 2009 ஒரே ஆண்டுல 2 ஆஸ்கர் விருது, அதாவது ஒரு இசையமைப்பாளர் இந்தியாவில் 2 ஆஸ்கர் விருதை வென்ற ஒரே நபர் AR Rahman அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ இளையராஜா அவர்கள் இவங்களும் இசையில சிறந்து விளங்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி. 2022 மத்திய அரசாங்கம் ராஜ்யசபா MP பதவியெல்லாம் அவங்களுக்கு கொடுத்தாங்க. ஓகேங்களா? சோ அதை நம்ம நினைவு கூர்ந்துக்கிறோம். சோ இவங்களுடைய மகள் கூட பவதாரணி அப்படின்றவங்க ரொம்ப சமீபத்திய காலங்கள்ல தான் இறப்புற்றாங்க. ஓகேங்களா? சோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. சோ சக்தி இசைக்குழு 66வது கிராமி விருதினை பெற்றிருக்கு. எந்த பிரிவுல? சிறந்த மியூசிக் ஆல்பம் பிரிவுல பெற்றிருக்கு அப்படின்னு தெரியணும். சோ தேர்வான ஆல்பத்தின் பெயர் this moment அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆல்பம். ஓகேங்களா? கடந்த ஆண்டு கிராமி விருதினை வென்றது நாட்டு நாட்டு பாடல் RRR அப்படின்னு ஒரு படம். ஸோ அதுல MM கீரவாணி இசைக்குழு தான் இசையமைச்சிருப்பாங்க. ஸோ அவங்க வென்றிருப்பாங்க. ஸோ விருது வழங்கும் விழா எங்க நடக்குது? அமெரிக்கால லாஸ் ஏஞ்சல்ஸ் அப்படின்ற இடத்துல நடக்குது. ஸோ சக்தி குழுவில் இடம்பெற்றவர் அப்படின்னு பார்த்தோம்னா பாடகர் சங்கர் மகாதேவன் இடம்பெற்றிருக்காங்க. இசையமைப்பாளர் செல்வ கணேஷ் விநாயக் ராம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இந்த தமிழ் படத்துல குள்ளநரி கூட்டம் அப்படிலாம் ஒரு படம் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கெல்லாம் இசையமைத்தவங்க. ஸோ அதுக்கப்புறம் உஸ்தாத் ஜாகிர் ஹுசைன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இது மூணாவது முறையாக இந்த கிராமி விருது இவங்க வெல்றாங்க. இவங்களும் இந்த இசைக்குழு சக்தி குழுவில் இடம்பெற்றவங்க. ஓகேங்களா? ஸோ அதையும் தெரிஞ்சுக்கிட்டாச்சு. AR Rahman வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருப்பாங்க. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ இசைக்கலைஞர்கள் சார்ந்து ஒரு விருது படிச்சதுனால பண்டைய தமிழ் காலகட்டத்துல இசை போற்றி வளர்த்த நபர்களை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா பாணர் பாடினி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பாணர் அப்படின்றது ஆண் பாலையும் பாடினி அப்படின்றது பெண் பாலையும் குறிக்குது இந்த இசைக்கலைத்துறையில். ஓகேங்களா? சோ இந்த இசைப்பாணர், யாழ்ப்பாணர், மண்டை பாணர் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகைகளாக இசைக்கலைஞர்களை வகைப்படுத்துறாங்க. சோ அது போக அவங்க என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் பயன்படுத்துறாங்களோ அதை வச்சு துளைக்கருவி வாசிப்போர், தோல் கருவி வாசிப்போர், நரம்பு கருவி இசைப்போர், அதுக்கப்புறம் கண்டத்தால் பாடுவோர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் எங்க குறிப்பிடப்பட்டிருக்கு? சிலப்பதிகார இந்திர விழாவரெடுத்து காதையில சொல்லப்பட்டிருக்கு. சோ இசைப்பாணர்கள் வாய்ப்பாட்டு பாடுவதில் வல்லவர்களாக இருப்பாங்க. யாழ் என்னும் இசைக்கருவிகளை ரொம்ப சிறப்பா வாசிக்கிறவங்களை தான் யாழ் பாணர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை அந்த நூல்கள் எல்லாம் யாழ்ப்பாணர் சார்ந்த விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. ஓட்டினை வைத்து அதை நல்ல இசைக்கக்கூடியவங்களை தான் மண்டை பாணர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம ஸ்கூல் புக்ல குறிப்பிடப்பட்டது, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த கலைத்துறையில சிறந்து விளங்கக்கூடிய நபர்களை குறிப்பிட்டு அவங்க எந்த துறையில சிறந்து விளங்குறாங்க கலைத்துறைக்குள்ளேயே நம்மகிட்ட கேட்பாங்க சில நேரங்கள்ல. அதுக்கான எடுத்துக்காட்டு ஒரு கேள்விதான். டேவிட் வில்கி அப்படின்றவங்க பெயிண்டிங்ல ரொம்ப சிறந்து விளங்கக்கூடியவங்க. ஓகேங்களா? அப்போ ஓவியத்துல சிறந்து விளங்குவாங்க. பத்ம சுப்பிரமணியம் அப்படின்றவங்க நடனத்துல ரொம்ப சிறந்து விளங்கக்கூடியவங்க. அப்துல் வாலித் கான் அப்படின்றவங்க இசைத்துறையில சிறந்து விளங்கக்கூடியவங்க. அதுக்கப்புறம் அகஸ்தே ரோடின் அப்படின்றவங்க சிற்பத்துறையில சிறந்து விளங்கக்கூடியவங்க. இப்போ உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, அயோத்தி ராமர் கோவில்ல அந்த சிற்பம் அப்படின்றத வடிவமைத்த சிற்பியின் பெயர் என்ன அப்படின்றது தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். மத்திய அரசின் அங்கீகாரம் பெற்ற NGO வழங்கும், அதாவது மத்திய அரசுடைய சர்டிஃபைடு NGO. ஓகேங்களா? சோ அந்த NGO ஒரு விருது கொடுத்திருக்காங்க. என்ன விருது அப்படின்னா சுறுசுறுப்பான யானைக்கான விருது அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. சோ இந்த விருது வென்ற யானையின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை மங்களம் அப்படின்ற யானை தான் வென்றிருக்கு. நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு யானை. ஓகேங்களா? சோ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் ஜூலி அப்படின்றது இந்த ஜூலி அப்படின்ற நாய் இனத்தை குறிக்குது. சோ இந்த நாய் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா ஆபரேஷன் தோஸ்த் அப்படின்னு சொல்லிட்டு துருக்கியில நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட நபர்களை ரெஸ்கியூ பண்ணாங்க. இந்த ரெஸ்கியூ படையில இந்த நாய் இருந்தது, லாப்ரடார் இனத்தை சார்ந்தது. 6 வயது பெண்மணியை காப்பாற்றுவதற்கு உறுதுணையாக இருந்ததுனால NDRF team வந்து இந்த நாய்க்கு வந்து அவார்டே கொடுத்தாங்க. ஓகேங்களா? சோ அதை நம்ம நினைவு கூர்ந்துக்கிறோம். பொம்மன் பெல்லி அப்படின்றது யானை வளர்ப்பாளர்கள் 2 பேரை குறிப்பிடுறாங்க. சோ இந்த யானை வளர்ப்பாளர்கள் மையத்துவமாக வச்சு தி எலிஃபண்ட் விஸ்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறும்படம் எடுத்தாங்க. ஆஸ்கர் அவார்டே வென்றது. ஓகேங்களா? கடந்த ஆண்டு. சோ இப்போ உங்களுக்கான கேள்வி என்னடா, இந்தியாவில் யானை பாகன், அது முதல் பெண் யானை பாகன் பத்மஸ்ரீ விருது வென்றிருக்காங்க. இப்போ ரீசெண்டா சமீபத்திய காலங்கள் நம்ம படிச்சோம். அவங்களுடைய பெயர் என்ன அப்படின்றத நீங்க சொல்லணும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, மங்களம் யானை எங்க வளர்ந்தது? தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, அதாவது கும்பகோணம் ஆதி கும்பரேஸ்வரர் கோவில் இருக்குல்ல, ஸோ அங்கதான் வந்து வளர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த யானையோட வயது 56ன்னு சொல்றாங்க. இந்த விருது சுறுசுறுப்பாக்கான விருது ஏன் இந்த யானை கொடுத்திருக்காங்க? ரொம்ப ஆரோக்கியமா இருந்திருக்கு, ஊட்டச்சத்து மிக்கதாக இருந்திருக்கு. அது போக அந்த யானை பாகன் வைத்திருக்கக்கூடிய திறன் பேசிகளை அதிகமாக பார்க்கக்கூடிய வகையில் இருந்ததுனால நிறைய இணையதளங்கள்ல இந்த யானை வந்து பிரபலமாகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்த விருது வழங்கிய NGO உடைய பெயர் என்ன? லோக்தாந்திரா அவுர் ஜந்தர் அமைப்பு. எங்க இருக்கு? நியூ டெல்லியில இருக்கு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இயற்கை தேசிய சின்னங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல யானையும் இடம்பெறுது. 2010 ஆசியாவை தாயகமாக கொண்டு வாழக்கூடிய ஒரு விலங்கு தான் யானை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காட்டு பிரதேசங்களை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. கீஸ்டோன் ஸ்பீசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? யானை வந்து ஒரு காட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விலங்கு. ஓகேங்களா? ஸோ இந்தியாவுடைய பாரம்பரிய விலங்கு அப்படின்னு சொல்லக்கூடியதுல யானை 2010 அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சும். ஆலமரம் 1950 இயற்கை சார்ந்த பொருள். ஓகேங்களா? மயில் 1963, கங்கையாறு 2008, புலி 1973, தாமரை 1950 அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின். ஓகேங்களா? இங்க பாருங்க, ஆசிய யானையின் அறிவியல் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எலிஃபக்ஸ் மேக்சிமஸ் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். கோடெக்ஸ் அலிமெண்டேரியஸ் கமிஷன் உருவாக்கிய அமைப்புகளில் சரியானவை எது? அப்போ கோடெக்ஸ் அலிமெண்டேரியஸ் கமிஷன் அப்படின்றது எந்த அமைப்பு உருவாக்குனாங்க? FAO. அப்போ ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, உலகளாவிய உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு. அதுக்கப்புறம் உலக சுகாதார அமைப்பு. இந்த இரண்டு அமைப்புகளும் சேர்ந்து தான் உருவாக்குனாங்க. ஸோ 1 மற்றும் 2 ரெண்டுமே சரி. ஓகேங்களா? ஸோ WTO IMF இவங்கெல்லாம் உருவாக்கல. WTO IMFலாம் என்ன சொன்னாங்க சமீபத்திய காலங்களில்? உலக நாட்டுகளுடைய பொருளாதாரம்லாம் மந்த நிலையில இருக்கும்போது இந்திய பொருளாதாரம் ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பர்டிகுலரா IMF கூட 6.7% நடப்பாண்டுல இந்திய பொருளாதாரோட வளர்ச்சி இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம ரிவைஸ் பண்றதுக்காக வைக்கப்பட்ட ஆப்ஷன்ஸ் WHO, FAO இந்த இரண்டு அமைப்புகள் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு சர்வதேச அமைப்பு தான் கோடெக்ஸ் அலிமெண்டேரியஸ் கமிஷன். ஏன்பா இப்ப இது சார்ந்த விவரங்கள் படிக்கிறோம்? நேற்றே ஒரு விஷயம் ஒரே ஒரு வரியில மட்டும் பார்த்தோம். இந்த கோடெக்ஸ் அலிமெண்டேரியஸ் உடைய நோக்கம் என்ன, இந்த கமிஷனுடைய நோக்கம் அப்படின்னா உணவுப் பொருட்களுக்கான வர்த்தகத்தில் நுகர்வோரின் ஆரோக்கிய பாதுகாப்பிற்கு உரிய தரங்களை உறுதி செய்வாங்க. உணவுப் பொருட்கள் ரொம்ப தரமிக்கதாக இருக்கா அப்படின்றத செக் அவுட் பண்ணக்கூடியவங்க இன்டர்நேஷனல் அளவுல. ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்கனைசேஷன் பேரு கோடெக்ஸ் அலிமெண்டேரியஸ் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இந்த ஆர்கனைசேஷன் குள்ள எத்தனை உறுப்பினர் நாடுகள் இருக்காங்க? 194 உறுப்பினர் நாடுகள் இருக்காங்க. இந்தியாவும் அதுல உறுப்பினர் தான். எப்போ? 1964ல இருந்து. ஸோ நடைபெற்ற விஷயம் என்னன்னா, இந்தியாவில் ஏற்றுமதி ஆகக்கூடிய மசாலா மற்றும் மூலிகை பொருட்களின் தர நிர்ணய கூட்டம் 7வது அமர்வு கொச்சியில நடைபெற்றிருக்கும். நேற்றே நம்ம பார்த்தோம். அந்த ஒரே ஒரு வரி மட்டும் பார்த்தோம், இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்குறோம். ஸோ கலந்து கொண்டவர்கள் 31 நாடுகளின் 109 பிரதிநிதிகள் இதுல கலந்துக்கிட்டாங்க. ஸோ இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 5 பொருட்கள் இந்திய ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்களை தர நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஒன்னு ஏலக்காய், இன்னொன்னு மஞ்சள், அரார்னு சொல்லக்கூடிய ஜூனிஃபர் பெர்ரி, அதுக்கப்புறம் ஜமாய்க்கா மிளகு, அன்னாச்சி பூ, அதாவது நட்சத்திர வடிவில் இருக்கக்கூடிய கிராம்பத்தை அன்னாச்சி பூன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த 5 பொருட்களும் தரமிக்க பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு தர நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். ஸோ இதுல கோடெக்ஸ் அலிமெண்டேரியஸ் சார் தான் கேட்டிருக்காங்களா? உணவுப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட உலக தரத்தை அறிந்து கொள்ளும் பொருட்டு அமைக்கப்பட்ட கமிஷனின் பெயர் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பரான கேள்வி. ஸோ இப்போ நம்ம இதை படிச்சிட்டோன்னே ஈஸியா தெரியும் நமக்கே. ஓகேங்களா? கோடெக்ஸ் அலிமெண்டேஷன் கமிஷன் அப்படின்னு தெரியும். இதை உருவாக்குன அமைப்பு யாரு? நம்ம பார்த்திருக்கோம், FAOவும் WHOவும் சேர்ந்து உருவாக்கியிருக்காங்க, மறந்துடக்கூடாது. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். 2024இல் இஸ்ரோ முன்னெடுக்க உள்ள வயோமித்ரா மிஷனின் முக்கிய பணிகளில் தவறானவை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தவறானவை தான் கேட்டிருக்காங்க. சோ இந்த வயோமித்ரா எதை கண்காணிக்க போகுது? மாடியூல் அளவுருகள் அப்படின்றது கண்காணிக்க போதா? ஆமா, கண்காணிக்க போகுது. இது எப்படி செயல்பட போகுது? லைஃப் சப்போர்ட்ட மெக்கானிசமா வச்சு செயல்பட போகுது. சரியா? சரி. இயக்குவது, இது எதெல்லாம் இயக்க போகுது? 6 பேனல்களை இயக்க போகுது. அப்போ சரி. இது எதை ஆராய போகுது? காலநிலை மாற்றத்தை ஆராய போகுது. தப்பு. அப்போ இது தவறு. ஓகேங்களா? சோ ககன்யான் திட்டம் அப்படின்றது விண்ணிற்கு மனிதர்களை அனுப்பக்கூடிய ஒரு திட்டம். அதற்கு முன்மாதிரியாக என்ன பண்றாங்க? ஒரு ரோபோட்டை அனுப்புறாங்க. சோ அதற்காக தேர்வு செய்யப்பட்ட ரோபோட் தான் வயோமித்ரா அப்படின்ற ரோபோட். சோ காலநிலை மாற்றம் பற்றி ஆராய்வதற்கு இஸ்ரோ என்ன செயற்கைக்கோள் அனுப்ப போறாங்க முதல் முறையாக? இன்சாட் 3DS அப்படின்னு நம்ம படிச்சோம். ஓகேங்களா? சோ அந்த ஆப்ஷன் டில வச்சுக்கப்பட்டிருக்கு. சோ அதை வந்து நம்ம ரிவைஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? சோ அப்போ மேற்கூறிய 3 மட்டும் சரி, டி மட்டும் தான் தவறு, கேட்கப்பட்டு தவறானது. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் டி. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, திட்டமிடப்பட்டுள்ளவை வயோமித்ரா மிஷன் 2024இல் மூன்றாம் காலாண்டுகளில் ஏவ இருக்காங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ ஆளில்லா ககன்யான் மிஷன் 2025 முதல் காலாண்டுல ஏவ இருக்காங்க. சோ அறிவிப்பு வெளியிட்டது டாக்டர் ஜிதேந்திர சிங் அவர்கள் தான் வெளியிட்டிருக்காங்க. என்ன அறிவிப்பு அப்படின்னா, வயோமித்ரா அப்படின்னாலே அது ஒரு சான்ஸ்கிரிட் வேர்டுங்க. வயோமா அப்படின்னாலே விண்வெளியை குறிக்குது, மித்ரா அப்படின்னா நண்பனை குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. பெண் ரோபோ விண்வெளி வீராங்கனை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? முதலில் அனுப்பப்படுவதற்கு இந்த ரோபோ ஃபர்ஸ்ட் அனுப்புறதற்கு காரணம் என்ன? இதோடைய திறன் என்ன அப்படின்னா, ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா எச்சரிக்கை கொடுக்கும், அதற்கப்புறம் நம்ம கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும். ஸோ இதனால இதை முதல்ல அனுப்புறோம். ஸோ இது எங்க நிலைநிறுத்த போறாங்க? ஸோ ஸ்பேஸ்ல 400 கிலோமீட்டர் சப்போர்ட்ல இதை வந்து பிளேஸ் பண்றதா முடிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, டிஜிட்டல் ரோபோட் இருக்குல்ல, இதை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சது 1954ல ஜார்ஜ் டிவால் அப்படின்றவங்க யூனிமேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் டிஜிட்டல் ரோபோட்டை கண்டுபிடிச்சாங்க. ஸோ நவீன இயந்திர மனிதவியலில் தொழிலுடைய தந்தை அப்படின்னு கேட்டா ரெண்டு பேர் தான் சொல்லணும். ஒன்னு ஜோசப் ஏஞ்சல் பெர்கர் அப்படின்றவங்களையும் ஜார்ஜ் டிவாலையும் சொல்லணும். உலகின் முதல் இயந்திர மனித நிறுவனத்தை 1956 உருவாக்குனாங்க. 1961 யூனிமேட் ஆனது நியூ ஜெர்சியில் ஒரு ஜெனரல் மோட்டாரால் தானியங்கிகள் தொழிற்சாலையில் கார் உதிரி பாகங்கள் நகர்த்துவதற்காக இயக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரோபோட்டிக் சார்ந்து படிச்சதுனால இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம பாருங்க, ககன்யான் திட்டம் சார்ந்து TNPSC கேட்டிருக்காங்களா? இஸ்ரோ வெளிப்படுத்தியுள்ள ககன்யான் திட்டத்துடைய நோக்கம் என்ன? 3 இந்தியர்களை என்ன பண்றாங்க?
விண்வெளிக்கு அனுப்புவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சர்வதேச எல்லோரா அஜந்தா திருவிழா 2024 நடைபெற்ற இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சம்பாஜி நகர் அப்படின்ற இடத்துல நடந்திருக்கு. ஸோ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ் குவாலியர்ல என்ன நடந்தது? குவாலியர் அப்படின்றது மத்திய பிரதேசத்துல இருக்கு. தான்சேன் திருவிழா அப்படின்றது நடந்தது. அதிக தபேலா வாசிப்பாளர்கள் இடம்பெற்று கின்னஸ் சாதனையை படைச்சது. ஓகேங்களா? பொள்ளாச்சி தமிழ்நாட்டுல சர்வதேச பலூன் திருவிழா அப்படின்றது நடைபெற்றது. ஓகேங்களா? சமீபத்திய காலங்களில் தான் கவுஹாத்தி அஸ்ஸாம்ல பிகு திருவிழா அப்படின்றது நடைபெற்றது. ஸோ அதெல்லாம் ரிவைஸ் பண்றதுக்காக வைக்கப்பட்டது. தற்பொழுது சம்பாஜி நகர்ல எல்லோரா அஜந்தா திருவிழா அப்படின்றது நடைபெற்றிருக்கு, அது சர்வதேச அளவில். ஓகேங்களா? ஸோ நடைபெற்ற நாள் பிப்ரவரி 2ல இருந்து பிப்ரவரி 4. ஸோ இந்த வருஷம் என்ன திட்டமிட்டிருக்காங்க? மாவட்டம் தோறும் இந்த திருவிழாவை நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆண்டுதோறும் நடைபெறும் காலம் பிப்ரவரி மந்த் தான். இதோடைய நோக்கம் என்னன்னா கலாச்சாரத்தை போற்றி பாதுகாப்பது, சர்வதேச அளவில் கலாச்சாரத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு திருவிழாவாக பார்க்கப்படுது. ஸோ நடத்தப்பட்ட நடனம் களியாட்டம் அப்படின்றது நடத்தப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். எல்லோரா அஜந்தா சார்ந்து நம்ம ஸ்கூல் புக்ல குறிப்பிடப்பட்ட விஷயம். மகாராஷ்டிரா அவுரங்காபாத் மாவட்டத்தில் எல்லோரா அஜந்தா என்னும் இடங்கள் நிறைய குகைகளுடன் கூடிய கோயிலாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எல்லோரா வந்து குகை கோவிலுக்கு ஃபேமஸ், அஜந்தா வந்து குகை கோவில் இருக்கக்கூடிய ஓவியங்களுக்கு ஃபேமஸ். ஸோ இதோடைய காலகட்டம் பொது ஆண்டு 500ல இருந்து 950 அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு முன்பாடி இந்தியாவில் குகை கோவில்லாம் இல்லையா? அதற்கு முன்பாக 200 ஆண்டுகளுக்கு முன்பாகவே குகை கோவில்லாம் இருந்தது. அந்த குகை கோவில் முதல் முதல்ல வந்து ஆசிரியர்களாக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ எல்லோரா குகைகள் வந்து 1983 உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டது. நம்ம மாமல்லபுரம் எந்த வருஷம் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்றது நீங்க சொல்லுங்க. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, எந்த மாநிலத்தில் ஜெய்ஸ்தா அஷ்டமி கொண்டாடப்படுகிறது? இந்த மாதிரி திருவிழாக்கள் சார்ந்து கேட்பது வழக்கமான ஒரு விஷயம். காஷ்மீர்ல கொண்டாடுறாங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சமீபத்திய நிகழ்வுடன் சரியாக பொறுத்துக. தற்பொழுது காஷ்மீர் அப்படின்றது யூனியன் பிரதேசத்துல இருக்கு. ஓகேங்களா? சோ WTOவின் 13வது அமைச்சர்கள் கூட்டம் எங்கு நடைபெறுது? அபுதாபில நடைபெறுது அப்படின்னு தெரியணும். பிப்ரவரி 4 உலக புற்றுநோய் தினம் அப்படின்னு தெரியணும். சோ இந்த தினத்திற்கு 2024 என்ன மையக்கருத்து அப்படின்னா ஒன்றாக அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு சவால் விடுவோம் அப்படின்றது. ஓகேங்களா? சோ அதிக நேரம் விண்வெளியில் பயணித்தவர் அப்படின்ற சாதனையை ரஷ்ய வீரர் ஒலெக் கொனன்கோ அப்படின்றவங்க வரக்கூடிய ஜூன் 5 வரைக்கும் விண்வெளியில் இருந்தார்னா 1000 நாட்கள் இருந்த ஒரு சாதனையை படைப்பாரு. தற்பொழுதே அதிக நாட்கள் இருந்துட்டாரு. 878 இருந்ததா முதல் சாதனையாக இருந்தது, அதை முறியடிச்சிருக்காரு. ஓகேங்களா? சோ அதிக புற்றுநோய் பாதிப்பு தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா ஈரோட்டில் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, ஒரு புக் கண்டென்ட். இந்தியாவை சார்ந்த முதல் மனிதர் விண்வெளிக்கு சென்றவர் யார் அப்படின்னா ராகேஷ் சர்மா. ரஷ்யாவோடு இணைந்து இந்தியா வந்து இவர் அனுப்பி வச்சாங்க, பஞ்சாப் மாநிலத்தை சார்ந்தவர். ஸோ 1984 ஏப்ரல் 2ஆம் நாள் சென்றிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், வான் ஊர்தியின் ரெக்கை எந்த கொள்கையின்படி அமைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெர்னாலிஸ் தியரம் படி அமைக்கப்படுகிறது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தாய்லாந்து மாஸ்டர் சூப்பர் 300 பேட்மிண்டன் போட்டியின் அரையிறுதிக்கு சென்றவர் யார் அப்படின்னா அக்ஸ்மிதா ஷாலிகா. ஓகேங்களா? அன்பார்ச்சுனேட்டா உங்க தாய்லாந்து நாட்டு வீராங்கனை கிட்ட தோற்று போயிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அரையிறுதி வரைக்கும் சென்றிருப்பாங்க. ஸோ ஜெய்ஸ்வால் அப்படின்றவங்க கிரிக்கெட் விளையாட்டுடன் தொடர்புடைய ஒரு வீரர். அதாவது அவர் வந்து சர்வதேச கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்ச ஒரு வருடத்துக்குள்ளேயே டெஸ்ட் கிரிக்கெட்ல 200 ரன்னு ஒரே ஆட்டத்துல அடிச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அது ஒரு சாதனையாக பார்க்கப்படுது. என் ஸ்ரீராம் பாலாஜி, ராம்குமார் ராமநாதன் இவங்க யாரு அப்படின்னா டேவிஸ் கோப்பை அப்படின்றது தற்பொழுது நடைபெற்று வந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான்ல 1964க்கு அப்புறம் இந்திய வீரர்கள் போய் விளையாடுறாங்க. 60 வருஷத்துக்கு அப்புறம் தற்பொழுது டேவிஸ் கோப்பையில பாகிஸ்தானை வீழ்த்தி இருக்காங்க. ஸோ ஒற்றையர் பிரிவுல இவங்க 2 பேரும் வின் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து இங்க பாருங்க, இந்த மாதிரி பேட்மிண்டன் போட்டியில அரையிறுதி வரைக்கும் சென்றுட்டு தோற்று போறவங்களை பத்திலாம் கேட்பாங்களா? அதற்கான ஒரு எடுத்துக்காட்டு தான். ரொம்ப இம்பார்ட்டன்டான டோர்னமெண்டா இருந்தா இல்ல அந்த எக்ஸாம்ஸ் நடக்கக்கூடிய கொஞ்ச காலகட்டத்துக்கு முன்பாக நடந்ததா இருந்தா கேட்பாங்க. 2016 ரியோ ஒலிம்பிக் போட்டியில் அரையிறுதி போட்டியின் போது PV சிந்து எந்த நாட்டு பேட்மிண்டன் வீராங்கனையிடம் தோல்வியுற்றார்? ஜப்பான் நாடு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஒரு குயிக் ரிவிஷன். சிங்கப்பூரில் ஒரு இந்திய விடியல் அப்படின்ற குறும்படம் நேதாஜி வரலாற்றை பற்றி குறிப்பிடுகிறது. அதானி குழுமம் தாமிர உற்பத்திக்கான ஆலையை குஜராத்தில் அமைக்கிறாங்க. ஸோ ONGC கடல் உயிர் வாழும் மையம் அப்படின்றது இந்திய பிரதமர் அவர்களால் கோவாவில் திறக்கப்பட உள்ளது. சிறந்த மியூசிக்கல் ஆல்பம் பிரிவுல சக்தி குழுமம், இந்தியாவை சார்ந்த இசை குழுமம் வந்து 66வது கிராமி விருதை வென்றிருக்காங்க. சுறுசுறுப்பான யானைகள் விருது அப்படின்றது மங்களம் அப்படின்னு சொல்லக்கூடிய யானைக்கு கிடைச்சிருக்கு. கோடெக்ஸ் அலிமெண்டேரியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கமிஷனுக்கான 7வது அமர்வு கொச்சியில நடைபெற்றிருக்கும். ஸோ மசாலா மற்றும் மூலிகை பொருட்களுக்கான ஒரு மாநாடு. ஓகேங்களா? வயோமித்ரா மிஷன் அப்படின்றது 2024 மூன்றாம் காலாண்டுகள்ல இயக்கிறதா முடிவு பண்ணியிருக்காங்க. எல்லோரா அஜந்தா திருவிழா சம்பாஜி நகரில் நடைபெற்றது. அதிக புற்றுநோய் பாதிப்பு தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில்? ஈரோடு மாவட்டத்தில் அப்படின்னு பார்த்தோம். மாஸ்டர் சூப்பர் 300 பேட்மிண்டன் போட்டியில அக்ஷிதா அப்படின்றவங்க அரையிறுதியில தோல்வியுற்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓகேங்களா? இன்னைக்கான தகவல் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். மேலும் நாளைக்கு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. முக்கியமா வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. Thank you. நாளைக்கு சந்திக்கலாம்.